Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil T V சேனல்ல இந்த சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. எதுக்காக ரிப்பீட்டா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபா. இன்னைக்கு ஒரே நாள்ல ஒரு கிராமுக்கு நூறு ரூபா கூடி இருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் எழுபத்தி ஏழு ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வரைக்கும் ஹையஸ்ட் ரேட்டு போச்சு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அந்த ரேட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்த ரேட்டு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரேட்டு அதிகரிச்சது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்திலேயே எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஹையஸ்ட் ரேட்டு. இப்போ ஏன்னா ரெண்டு மாசம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பிப்ரவரி முடிஞ்சிருச்சு, மார்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருக்கக்கூடிய இன்னைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரம் ரூபாயை தொடலாம் அல்லது நாளை மறுநாள் ஆறாயிரம் ரூபாயை தொடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்பு குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல பொருளாதார வல்லுநர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தங்கத்தின் மீதான முதலீடு, சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அவங்கெல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாசத்துல மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாசத்துல கண்டிப்பாக டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டி அதை தாண்டி கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளியும் எண்பது ரூபாயை தாண்டலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. தங்கத்தின் மீதான முதலீடு காரணமாகவே இந்த தங்கம் விலை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. நான் நிறைய வீடியோல சொல்லிட்டேன். அப்படி இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு, குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. சப்போஸ் நாளை டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரேட்டு குறையுதுன்னா இன்னைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி இருபது அல்லது ஐயாயிரத்தி தொள்ளாயிரமா கூட குறையலாமே தவிர ஐயாயிரத்தி எழுநூறு, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி ஐநூறுன்னு ரொம்ப குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. Twenty two carat twenty two கேரட்னு நான் சொல்றேனே அப்படின்னா என்னன்னு சிலர் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது டுவெண்ட்டி டூ கேரட்னா ஆபரண தங்கம், நம்ம வந்து கழுத்துல போடுற செயின், கையில போடுற மோதிரம், பிரேஸ்லெட்டு, இதுதான் வந்து ஆபரணம். அதாவது செம்பு கலந்து தான் வந்து தங்கத்தை செய்ய முடியும். அதாவது இருபத்தி நாலு கேரட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சொக்க தங்கம், அது ஃபுல்லாவே தங்கம், அதுல வந்து செம்பு கலக்கணும். அதாவது நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா gold, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த எட்டு புள்ளி நாலு அது வந்து பாத்தீங்கன்னா செம்பு கலப்பாங்க. அப்படி கலந்தாதான் ஆபரண தங்கம் வந்து செய்ய முடியும். சில தங்க சில ந நகை கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் செய்யும்போது ஒரு சில நகை கடைகளில் செம்பு கலப்பாங்க, ஒரு சில நகை கடைகளில் சில்வரும் செம்பும் சேர்ந்து கலப்பாங்க. அப்படி சேர்ந்து தான் வந்து ஆபரண தங்கம் வந்து செய்ய முடியும். அதனால தான் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருக்கு ஒரு கிராமு. அப்ப எட்டு கிராம் எடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா நகை கடைக்காரங்க எட்டு கிராமுக்கு ரேட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் வேஸ்டேஜ் போடுவாங்க. அந்த எட்டு கிராமுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க. அது வந்து ஒரு நம்ம எடுக்கக்கூடிய நகை மாடலை பொறுத்து இருக்கு. எட்டு பெர்சன்டேஜ் போடலாம், ஆறு பெர்சன்டேஜ் போடலாம், பத்து பெர்சன்டேஜ் போடலாம், பன்னெண்டு பெர்சன்டேஜ் போடலாம். இது வந்து வேஸ்டேஜ். அப்படிங்கும்போது நம்ம அந்த வேஸ்டேஜுக்கும் சேர்த்து அமௌண்ட் கொண்டு போனாதான் எட்டு கிராம் பிளான் பண்றோம்னா எட்டு கிராம் எடுக்க முடியும். இது எல்லாம் போட்டு முடிச்சுட்டு, அதாவது எட்டு கிராமோட ரேட்டு போட்டு முடிச்சுட்டு வேஸ்டேஜ் ஒரு பத்து பர்சன்டேஜ்னு வைங்களேன், அதை போட்டு முடிச்சுட்டு இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஜிஎஸ்டி போடுவாங்க. மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. அதுல ஒன்றரை பர்சன்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, ஒன்றரை பர்சன்ட் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகும். மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. நான் தங்கத்துக்கு வெள்ளிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி அதை போட்டுட்டு டோட்டலாக ஒரு அமௌண்ட் வரும். அப் அந்த அமௌண்ட் கொடுத்தாதான் நமக்கு வந்து எட்டு கிராம் வந்து ஒரு பவுன் தங்கம் வந்து நம்ம வந்து வாங்க முடியும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுனா நம்ம எட்டு கிராம்னா எட்டு கிராம்னா இந்த அமௌண்ட் வரும்ட்டு போவாங்க. ஆனால் எட்டு கிராம் அமௌண்ட்டு கொடுக்கணும், வேஸ்டேஜும் கொடுக்கணும். அந்த நகை எடுக்கக்கூடிய நகையை மாடலை பொறுத்து வேஸ்டேஜ், அப்புறம் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி இல்லாமல் எந்த கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நகை வாங்க முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் தங்க நகை வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. அதாவது நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அதில் கோடு இருக்கும், ஒரு நாலு டிஜிட் கோடு இருக்கும். அதை கூகுள் பிளே ஸ்டோரில் பிஐஎஸ் கேர்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ந இந்த நகையில் இருக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் போட்டீங்கன்னா அது எந்த கடை, எத்தனை கிராமு, என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடும். அதெல்லாம் செக் பண்ணி, என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் செக் பண்ணி வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறது தங்கமானு பார்த்து வாங்குங்க, தங்கத்தை வாங்குங்க. ஏன்னா தங்கத்தின் மீதான முதலீடு தான் வர சில காலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியான முதலீடு. அதனால தான் சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் இன்னைக்கு நிறைய டீட்டெயிலாக தங்கத்தை பற்றி, விலை உயர்வு பற்றி, தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ஷேர் ஷாட்லேயோ அல்லது வாட்ஸ்அப் உங்கள் ஸ்டேட்டஸ்லேயோ இந்த வீடியோவை வைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வைங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு படத்தோட திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.